இன்னும் சில தினங்களில் தீபாவளி வரப்போகுது. நம்ம தமிழர்களில் வந்து பொங்கலுக்கு அடுத்து சிறப்பாக கொண்டாடுற பண்டிகை தீபாவளி தான். ஸோ தீபாவளினாவே நமக்கு ஞாபகம் வர்றது வந்து பட்டாசு, புது ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் பலகாரம். வணக்கம், நான் உங்கள் குழந்தைகளான மருத்துவர் ஜெயக்குமார். இந்த தீபாவளியை வந்து எப்படி ஒரு பாதுகாப்பான ஒரு சந்தோஷமான தீபாவளியை கொண்டாட போகிறோம் அப்படிங்கிறதுக்காக ஒரு சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை உங்கள் கூட பகிர்ந்துக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோ வாயிலாக சந்திக்கிறேன். ஸோ பட்டாசுனாவே குழந்தைங்க ரொம்ப வெடிப்பாங்க. அதை வந்து எப்படி பாதுகாப்பாக வெடிச்சுக்கலாம்? குழந்தைங்களுக்கு வந்து எந்த ஒரு பேரண்ட்ஸ், அதாவது பெரியவங்க துணை இல்லாமல் குழந்தைங்களை வந்து பட்டாசு வெடிக்க அலோவ் பண்ணாதீங்க. பட்டாசு வெடிக்க போகிறதுக்கு முன்னாடி அந்த பக்கத்தில் கூரை வீடுகள், குடிசைகள், எளிதில் தீப்பற்றக்கூடிய பொருட்கள் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அந்த சிலிண்டர் மாதிரி இதெல்லாம் இருக்குது. ஒரு பக்கெட்டில் தண்ணி, ஒரு பக்கெட்டில் மண், ஒரு பெரிய சாக்கு அந்த மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா ஏதாவது தீப்பற்றிச்சுன்னா அணைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குழந்தைகளுக்கு ஒரு காட்டன் துணி, ஒரு பருத்தி துணியிலான ஆடையில் அணிஞ்சு வச்சுக்கணும். செப்பல் அணிய வச்சுக்கோங்க. சில்க்கு, நைலான் இது போன்ற துணிகள் வந்து அணிய வைக்க வேண்டாம். ஏன்னா ஒருவேளை தீ பற்றிக்கிச்சுன்னா நமக்கு வந்து அது உடம்புல ஒட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெண்கள் வந்து இந்த ஷாலு, முந்தானைகள்லாம் போட்டிருக்கும்போது கொஞ்சம் நம்ம உடலோடு ஒட்டி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதில் ஏதாவது தீப்பற்றிக்கிச்சுன்னா நமக்கு ரொம்ப தொந்தரவு வந்துடும். பட்டாசு வெடிக்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் இருக்க எல்லா பட்டாசும் ஒரே இடத்துல வச்சுக்காம வெடிக்கிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வந்து வச்சுக்கிட்டு மற்றதெல்லாம் ஒரு பாதுகாப்பான இடத்துல வச்சுக்கிறது பெட்டர். ஏன்னா ஒரு பட்டாசு வெடித்து அதுலேருந்து போயிட்டு ஒரு நெருப்பு துகள்கள் வந்து மற்ற பட்டாசுகளை பட்டுச்சுன்னா பற்றிக்கிட்டு ரொம்ப பெரிய தீபியாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த ரிஸ்க் எடுக்க வேண்டாம். ரொம்ப குனிஞ்சி வைக்காமல் ஒரு தூரமாகவே வச்சு நம்ம வச்சுக்கலாம். அது மாதிரி நம்ம சாமி கும்பிட்றதுக்கு இருக்கிற அந்த ஊதுபத்தி மாதிரி இல்லாமல் ஒரு பெரிய நம்ம கை அகலுக்குரிய ஊதுபத்திகள்லாம் இப்போ கடையில் கிடைக்கிது. அந்த மாதிரி பெருசாகவே வச்சுக்கலாம். ஒரு பட்டாசு வெடிக்கலைன்னா திரும்ப திரும்ப அதை போய் நோண்டிகிட்டு இருக்க வேண்டாம். தூக்கி போட்டுறது பெட்டர், குப்பையில் போட்டுறது. அதாவது திரியை பிடிச்சி திருகிறது, திரும்ப நெருப்பு வைக்கிறது, குனிஞ்சு பார்க்குறது, அந்த மாதிரி பண்ணும்போது வெடிச்சிருச்சு அப்படின்னா கண்ணு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம உடம்புல ரொம்ப குனிஞ்சு பார்க்கும்போது வயிற்றுல அடிப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திருகும்போது கையிலே வெடித்து கையில் விரல்கள்லாம் துண்டாகிறதுக்குலாம் வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த ரிஸ்க்கெலாம் எடுக்க வேண்டாம். அடுத்து கையிலேருந்து வெடித்து தூக்கி போடுறது, கையிலேருந்து ராக்கெட் விட்றது, இந்த மாதிரி வீரதீர செயல் ஹீரோயிஸ்லாம் பண்ண வேண்டாம். ஒரு இனிமையான தீபாவளியை கொண்டாடணும். அடுத்து இந்த கம்பி மத்தாப்பெல்லாம் கொளுத்தும் பொழுது கொளுத்துனதுக்கப்புறம் அந்த கம்பியை வந்து ஒரு தண்ணியில் போட்டுட்டு ஆற வைக்கிறது, இல்லை ஒரு மண்ணில் போடுறது, இல்லை குப்பையில் போடுறது, அந்த மாதிரி சேஃபான டிஸ்போஸ் பண்ணுங்கள். அதை வந்து நம்ம இப்போ ஒரு திறந்த வெளியில் போட்டோம்னா யாராவது தெரியாமல் மிதிச்சிடறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ தீப்புண் வந்துடும். இந்த மழை காலத்தில் தீப்புண்லாம் ஆறத்துக்கு வந்து ரொம்ப நாள் எடுக்கும். குழந்தைகள், வயசான பெரியவங்க இருக்கிற இடத்துல வந்து நம்ம ஒரு பெரிய அணுகுண்டு, ஒரு பெரிய சரம், ரொம்ப நேரம் வெடிக்கிற வெடியெல்லாம் வெடித்து அவங்களுக்கு வந்து தொந்தரவு கொடுக்க வேண்டாம். குடிசைகள் பகுதியில் போயிட்டு ராக்கெட் விட்றது, தீ போட்டு வைக்கிறது, அந்த மாதிரி குடிசைகள் பக்கத்தில் இருக்கிறது பண்ண வேண்டாம்.
கிராமத்தில் ரோட்டில் வெடி வெடிக்கும் பொழுது பக்கத்தில் ஏதாவது குழந்தைகள் இருக்கா, யாராவது சைக்கிளில் வராங்களா அப்படி பார்த்துட்டு நம்ம வெடி வைக்கிறது நல்லது. வெடி வச்சதுக்கப்புறம் அவங்க வேகமாக யாராவது டூ வீலர்லேயோ சைக்கிள்லேயோ வந்து கிட்ட வந்ததுக்கப்புறம் விழுந்துறதோ இல்லை வெடித்து அவங்களுக்கு ஏதாவது விபத்து ஏற்படுறது, விழுந்து அடிபடுறது, அந்த மாதிரி நம்மளால் இன்னொருத்தவங்களும் பாதிக்கப்படக்கூடாது. அதுலேயும் நம்ம வந்து கண்காணிப்பாக இருக்கணும். பெண்களுக்கு வந்து பலகாரம் சுடுறதுல ஒரு வாரம் ரொம்ப பிஸியாக இருப்பாங்க. சுடும்போதும் சுட்டதுக்கு அப்புறமும் அந்த ஆயில்லையோ இல்லை தீப்பற்றியோ எதுவும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. குழந்தைகள் கிட்ட வராமையும் சுட்டதுக்கப்புறம் அந்த ஆயிலை வந்து பத்திரமா வச்சுக்கோங்க. அதில் வந்து குழந்தைங்க போய் கை வச்சிடுறதோ இல்லை சுடும்போது பாத்திரத்தை எடுத்துக்கிறது, அந்த மாதிரி குழந்தைகளுக்கு எதுவும் தீப்புண்ணு ஏற்படாமல் பார்த்துக்கோங்க. ஸோ அனைவருக்கும் இந்த தீபாவளி வந்து ஒரு இனிமையான பாதுகாப்பான தீபாவளி இருக்கும்னு நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம். இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.